அண்ணன், சமூக நீதியை பற்றி பேசுறதுக்கு ஒரு விவஸ்தை வேணும்ண்ணே. இவங்கெல்லாம் லாய்க்கு இல்லாத ஆட்கள். சமூக நீதி என்னைக்கு வந்துச்சு? சமூக நீதியை பற்றி யார் பேசுனா? முத்துக்குட்டி சுவாமிகள் அவர் தான் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பதினெட்டு சமுதாயத்துக்காக போராடினவர் அவர். இன்னைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து முத்துக்குட்டி சாமிகளை ஐயா அப்படின்னு சொல்லி வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் தான் சமூக நீதிக்காக போராடி களத்தில் நின்று போராடி வெற்றி பெற்று தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு வந்து நீதி வாங்கி கொடுத்தது வந்து முத்துக்குட்டி சாமிகள். இவனுங்க இன்னைக்கு வந்திருந்துக்கிட்டு தேர்தலுக்காக ஓட்டு வாங்கினுக்காக, அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் ஓட்டு வாங்கினுக்காக பொய்யான சமூக நீதியை பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ முத்துக்குட்டி சாமிகளை பற்றி வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இவனை வந்து இது பெரியார் மண்ணு திராவிட மண்ணுன்னு சொல்லி ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கானுங்க. இந்த பெரியார் பறக்கிறதுக்கு முன்னால, இன்னும் சொல்ல போனா பெரியாருக்கு அப்பாவே பிறந்த இந்த ஈவெரா ராமசாமி நாயக்கர் பறக்கிறதுக்கு முன்னால, அவர் அப்பா பறக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த முத்துக்குட்டி சாமிகள் வந்து சமூக நீதிக்கு பற்றி பேசி சமூக நீதிக்காக போராடிட்டாரு. இன்னும் சொல்ல போனா உலகத்திலேயே பொருளாதார மாமேதைன்னு சொல்லுவாங்களா கார்ல் மார்க்ஸ், அவருக்கு முன்னோடியா வந்து.
இல்லை, இப்போ நம்ம நீங்கள் சட்டை போட்டிருக்க காரணம், பேண்ட்டு போட்டிருக்க காரணம்லாம் பெரியார்னு சொல்கிறாங்களே.
அப்போ எனக்கு ஒரு ஆச்சரியம், காந்தியடிகள் வந்து வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்தார். இவர் தான் அங்கேருந்து ஃபேன் ஷர்ட்லாம் தச்சு அனுப்புனாரா காந்தியடிகளுக்கு? Ambedkar வந்து சட்ட மாமேதைன்னு நம்ம எல்லாம் ஏற்றுக்கிட்டோம். அந்த சட்ட மாமேதைக்கு வந்து ஜட்டி ஆ பாயிண்ட்டு சட்டை எல்லாம் பெரியார் தான், ஈவர் இந்த ராமசாமி நாயக்கர் தான் தச்சு அனுப்புனாரா? அதான் கருணாநிதி தச்சு அனுப்புனாரா? எனக்கு அதான் புரியலை. பேண்ட் ஷர்ட்டை போடுறதுக்கெல்லாம் பெரியார் தான் காரணம்னா அவர் பெரியார்னு சொல்கிறேன்னா தப்பு. ஈவெரா ராமசாமி நாயக்கர் அவர் அவர் பெரியார்னே சொல்லக்கூடாது, நாயக்கர், ராமசாமி நாயக்கர். இந்த ராமசாமி நாயக்கர் தான் இப்போ எல்லாருக்கும் சட்டெல்லாம் தச்சு கொடுத்தாரு. அதுக்கு முன்னால் யாருமே போடலையா? அப்போ காந்திஜி போட்டது, அண்ணல் Ambedkar போட்டது, பெருந்தலைவர் காமராஜர் போட்டிருந்தார். அதெல்லாம்
இல்லை, காமராஜரே படிக்க வச்சது பெரியார் தான் சொல்கிறாங்க.
காமராஜர் எத்தனை எத்தனை கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சாராம் பெரியார்? இந்த ராமசாமி நாயக்கர் எத்தனை கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சாராம் காமராஜரை? காமராஜர் எவ்வளோ படிச்சிருக்காருன்னு உலகத்துக்கே தெரியும். அவரை வந்து பறந்த தினத்தை வந்து கல்வி திருநாள் அப்படின்னு சொல்லி உலகமே கொண்டாடிட்டு இருக்கு. தடுக்கி விழுந்தா பள்ளிக்கூடம், தாண்டி போன க கல்லூரின்னு கொண்டது க படிப்பு கல் கல்வி கண்ணை திறந்ததே பெருந்தலைவர் காமராஜர். கஷ்டப்பட்டவங்க பள்ளிக்கூடத்தில் வந்து படிக்க வரணும் அப்படின்னு சொல்லி மதிய உணவு திட்டத்தை அ அமல்படுத்தி அதன் மூலம் ஏழை எளிய மக்கள் குழந்தைகளெல்லாம் கல்வி படிக்க வச்சது பெருந்தலைவர் காமராஜர். இவனுங்க வந்து சொல்றது பூரா பொய். என்ன செஞ்சாலும் ராமசாமி நாயக்கர்ன்றுவானுங்க, அண்ணாதுரைன்றுவானுங்க.
இல்லை, நீங்கள் எப்படி நீங்கள் இப்படி பேசுற நீங்கள் இப்படி பேசுறதுக்கே பெரியார் தான் காரணம்னு சொல்கிறாங்க.
என்னமோ தெரியலையா. அப்போ இதுக்கு என்னன்னு தெரியல எனக்கு. அதாவது பேசுறதுக்கு காரணம் ஈவேரா ராமசாமி நாயக்கர்னா என்ன? அப்போ சுதந்திர போராட்டத்துக்கு எல்லாரும் வந்தா அப்போ நாய இவர் இவர் தான் எல்லாரையும் அனுப்பி விட்டாரா? சுதந்திர போராட்டத்துக்கு எல்லாருமே போராடுங்கன்னு இந்த நாயக்கர் தான் அனுப்பி விட்டாரா? ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இவனுக்கு என்ன செஞ்சாலும் பெரியார் பெரியார் பெரியார்னு சொல்லிக்கிட்டே இருக்கானுங்க. அதாவது கலைஞர் வந்து சாவஜியில் ஸ்டாலின் ஒன்று சொல்லிட்டு போயிட்டாரு, மகனே நீ நம்ம இந்த திருட்டு முன்னேற்ற கழகத்தை வழி நடத்தணும்னா ரெண்டு போட்டோ மட்டும் மறக்காம வச்சுக்க. ஒன்று ஈவெரா ராமசாமி நாயக்கர், இன்னொன்று அண்ணாதுரை. இந்த ரெண்டு போட்டோ நீ காமிச்சாதான் மக்கள் வந்து உனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கருணாநிதி வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால இந்த ஸ்டாலின் வந்து எங்கே போனாலும் இந்த ராமசாமி நாயக்கர் போட்டோன்னு அண்ணாதுரை போட்டோன்னு இந்த ரெண்டு போட்டோவை வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றி சமூக நீதி, பெரியார் தான் எல்லாம் செஞ்சார், ராமசாமி நாயக்கர் தான் படிக்க வச்சார், ராமசாமி நாயக்கர்லாம் நம்ம ஸ்கூலுக்கு போயிருக்க மாட்டோம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்துக்கள் ஆலய பிரவேசம்னு ஒன்று நடந்தது மதுரையில். அதை நடத்துனது ஒரு ஐயர். அந்த ஐயருக்கு துணை நின்னது வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவங்களை வச்சு தான் அங்கே ஆலய பிரவேசமே நடந்தது. ஒரு ஐயர் தான் அர்ஜன சமுதாய மக்களை வந்து ஆலய பிரவேசம் பண்ண வைக்காரு. நாளடைவில் அந்த ஐயர் பேர் வந்துடக்கூடாது, முத்துராமலிங்க தேவரையா பேர் வந்துடக்கூடாதுன்னு எல்லாமே பெரியார் தான் பெரியார் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்காக தான் இவன் என்ன தெரியுமா செய்தான், அரசாங்க பணத்தில் பள்ளிக்கூடத்தில் வேலை செய்த டீச்சருக்கு இவனுக்கு சம்பளம் போட பணம் இல்லை. ஆனால் தெருவங்கம் பெரியார் சிலையை வச்சிடணுமா, தெருவங்கம் கலைஞர் கருணாநிதி சிலையை வச்சிடணுமா. அப்பந்தான் வரக்கூடிய சமுதாயத்துக்கு, அதாவது நம்ம பிள்ளைகள் சந்ததியருக்கு பார்த்தா இது யார் சிலை, ராமசாமி நாயக்கர், இவர் யார், இவர் தான் உன்னை படிக்க வச்சாரு, இது யாரு கருணாநிதி, இவர் தான் உன்னை துணி போட வச்சாரு, இப்படி இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் காமிக்கணுன்ட்டு மக்களை வந்து ஏமாற்றி தெருவுக்கு தெரு இந்த ஈவெரா ராமசாமி நாயக்கர் சிலையையும் கருணாநிதி சிலையும் வச்சுட்டு அலைதானுங்க. வருமா நம்ம அரசாங்கம் வரி பணத்தில், நம்ம வரி பணத்தில். ஆனால் ஸ்கூலில் டீச்சர்ஸ் சம்பளம் கேட்டால் சம்பளம் இல்லைங்க. ஸ்கூலில் ஒரு ஓடு உடஞ்சி விட்டு ஓடு உடஞ்சிட்டு அதை மாற்றுனா அதுக்கு ஏன்ட்ட பணம் இல்லைங்க. ஆனால் செலவு வைக்கிறதுக்கு மட்டும் பணம் வந்துடுது. திருடி எல்லாம் பண்ணுறானுங்கல்ல, அதனால தான் திருட்டு முன்னேற்ற கழகம்.